Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். அதாவது மகாலிங்கத்தை விட்டு கொடுக்காத எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பில் தினமணியில் ஒரு கட்டுரை எழுதினேன். எம்ஜிஆரிடம் வந்து அதாவது அரசு அரசு சார்பில், ஆனால் இவருடைய பர்சனல் பிஏ மாதிரி இருந்தவர் மகாலிங்கம். அதாவது குண்டு கல்யாணம்னு நடிகர், அவர் க கல்யாணத்துக்கு மூத்தவர் வந்து சுவாமிநாதன், அவர் இப்போ நினை எம்ஜிஆர் நினைவில்லத்தின் பொறுப்பாளர். அவருக்கு மூத்தவர் திரு மகாலிங்கம், அண்மையில் காலமானார். அவர் அதாவது குண்டு கருப்பையா, நடிகர் குண்டு கருப்பையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அவர் வந்து எம்ஜிஆர் கூட நிறையா நடிச்சிருக்காரு. சிவாஜி நாடகமன்றத்துலேயும் நடிச்சிருக்கார். அதாவது வருமானத்திற்காக எம்ஜிஆர் மூலமாக படங்களை நடிச்சிட்டு இருந்த போதும் சிவாஜி நாடகமன்றத்தில் நடித்தது எம்ஜிஆர் ஈஸியாக எடுத்துக்கிட்டார். இன்றைக்கி எம்ஜிஆர் சிவாஜி ரசிகர்கள் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, நான் இது ஒரு உதாரணம், இது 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 சொல்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அந்த குண்டு கருப்பையா வந்து நாற்பத்தி அஞ்சு வயசுலேயே வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டார். ஆறு பேர், மூன்று ஆண்கள் மூன்று பெண்கள், ஆறு பேரையும் வந்து அம்மா, இவங்களெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு வருமானம் வேணும். வருமானத்துக்கு என்ன வழி? எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு வருமானத்துக்கான வழியை தேட ஆரம்பித்தார் மகாலிங்கம். அவர் தான் மூத்தவர், குடும்பத்துக்கு மூத்தவர் மகாலிங்கம். அவர் அதாவது அவர் அவர் வந்து தன்னை ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி மாற்றிக்கிட்டார். கிடைச்ச வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். கிடைச்ச வேலைகளை செஞ்சார். அப்படி பண்ணும்போது குண்டு கருப்பையா வந்து டிகேஎஸ் நாடகக்குழுத்தில் இருந்தவர். அந்த ஒரு காரணத்தினால, அந்த ஒரு தொடர்பு, அந்த நட்புனால வந்து அவங்ககிட்ட போய் உதவி கேட்டு அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள்லாம் கொடுத்தாங்க. அவரை நடிக்க வைக்கிறங்கிறத அந்த சிந்தனையை தாண்டி அவர் எழுதுறது, வெளியில் போய் தகவல் சொல்கிறது, சில வேலைகளெல்லாம் வந்து நாடகமன்ற வேலைகள்லாம் அவர் வந்து கவனிக்க வச்சாங்க. அப்படி கவனிச்சுட்டு இருக்கும்போது அவங்களால வந்து பெரிய அளவில் வருமானம் கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல. அப்போ என்னென்னா அவர் வந்து டி கே சண்முகம், அதாவது டி கே சகோதரர்களுடைய மூத்தவர் வந்து டி கே சண்முகம். சண்முகம் வந்து எம்எல்சியாக இருந்தார். அதாவது மேலவை உறுப்பினர், தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தார். அந்த காரணத்தினால எம்ஜிஆர் எம்ஜிஆர் அப்போ எம்எல்ஏ, அப்போ எம்ஜிஆர் எம்எல்ஏ இருக்கார். அதை நான் சொல்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் எம்எல்ஏ இருந்தார். அவர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி இந்த பையனுக்கு ஒரு ஒரு வேலை கொடுக்கணும், நீங்கள் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. எம்ஜிஆர் உடனே நாளைக்கே வர சொல்ல அனுப்புங்களேன் அப்படின்ட்டார் கையோட. ஏன்னா குண்டு கருப்பையா வந்து சினிமாவில் வாய்ப்பு கொடுத்தது அல்லாமல் என்ன பண்ணியிருக்காருன்னா, எம்ஜிஆர் இருந்து அவருக்கு வருமானம் வரணுங்கிறதுக்காக இவர் சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பொறுப்பில் இருந்தார். திமுக அரசாங்கத்தில் அந்த பொறுப்பில் இருந்தார். அந்த அரசாங்கத்துக்கு அந்த பிரச்சாரத்துக்காக நாடகங்கள் நடத்துறதுக்கு இவருக்கு வாய்ப்புகள் கொடுத்தார், வாய்ப்புகளை உருவாக்கினார். பிரச்சார நாடகங்களை வந்து நடத்துறதுக்காக வாய்ப்புகளை உருவாக்கினார் எம்ஜிஆர். வருமானத்திற்கான வாய்ப்புகள் என்னன்னா, கவர்மெண்ட்டில் வந்து பின்னாடி தான் சம்பளம் கிடைக்கும். ஆனால் இவர் முன்னெடுத்து இவர் முயற்சி எடுத்து முன்னாடியே வந்து வருமானம் சம்பளம் கொடுக்குற மாதிரி கிடைக்கிற மாதிரிலாம் பண்ணாருங்க எம்ஜிஆர். அதுதாங்க எம்ஜிஆரோட மேன்மை. அப்படி பார்த்துக்கிட்டார் அந்த குடும்பத்தை. அதாவது ஒரு குடும்பத்தை தத்தெடுத்துக்கிட்டாருன்னு சொன்னால் அதை மீறி வந்து பெரிய வார்த்தை சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து அந்த உண்டு கருப்பையாரோட இதை அப்படி பண்ணார். மகாலிங்கத்தை வாய்ப்பு கொடுத்தாரு. தோட்டத்தில் நடக்கிற அத்தனை விஷயங்களும், அதாவது இவர் எஸ்எல்சி படித்தவருங்கிற ஒரு காரணத்தினால அவர் அவரோட நடவடிக்கைகளை கவனிச்சார். கையெழுத்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ வர்ற கடிதங்களுக்கு பதில் போடுறது, அதாவது இவருக்கு நேரடியாக இவர் கைப்பட கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டிய கடிதங்கள் என்ன பண்ணாரு, பக்கத்தில் இல்லைன்னா இவர் நேராக காரில் தான் அவர் கூப்பிட்டு போவாங்க. அதாவது பத்தொம்பது இருபது வயசு ஒரு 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 பணியாளரை வந்து காரில் கூட்டு போகிறதுனா எம்ஜிஆர் எப்படி வச்சிருந்துருக்காரு, பணியாளரை வச்சிருக்காரு, இது ஒரு உதாரணம். காரில் போட்டு சத்யா ஸ்டூடியோவிலையோ இல்லை ச சட்டமன்றத்தில் இருந்தாலோ அங்கே போய் வந்து கையெழுத்து வாங்குவார். மாம்பழம் ஆஃபீஸ், அதாவது இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் நினைவு இல்லாமல் இருக்குல்ல அந்த இடத்துக்கு அங்கெல்லாம் போய் கையெழுத்து வாங்கிட்டு வருவார் வாங்கிட்டு வருவார். அப்புறம் வந்து கல்லூரியில் படிக்கிற பல பேருக்கு வந்து எம்ஜிஆர் பண உதவி பண்ணியிருக்கார். அந்த பண உதவிக்காக வந்து பணம் போய் பணம் கட்டுறது, கல்லூரியில் போய் பணம் கட்டுறது. ஸோ இப்படி பணம் அனுப்புறது, மாணவர்களுக்கு படிப்பு கல்வி உதவிக்கு பணம் அனுப்புறது, இப்படி எல்லா வேலைகளையும் இழுத்து விட்டுக்கிட்டு பண்ணார். அதாவது அந்த ஒரு ஒரு இந்த குதிரையை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கடிவாளம் போட்ட குதிரைன்னு, அது இந்த சைடில் எங்கேயும் பார்க்காது, பார்க்க முடியாது. அது மாதிரி வந்து பார்த்தா வந்து பார்க்காம எந்த இதுவும் பார்க்காம வேலையை மட்டும் குறிக்கோளோட பண்ணார். அதனோட விளைவு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதலமைச்சரானவுடனே இவர் தனியாக வச்சுக்கிட்டார். அவருக்கு அவருக்குன்னு தனி ஊதியம் போட வச்சு அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் அந்த அந்த டைமில். அன்றைக்கி ஆயிரங்கிறது நீ பல பல மடங்கு பெருசு. சம்பளம் கிடைக்க வச்சு அது தோட்டத்திலேயே அந்த வேலையை வச்சுக்கிட்டார். தோட்டத்திலே வந்து அவருக்கான பணிகள், அதாவது முதல்வருக்கான பணிகளை பூரா வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கினார். அதாவது எம்ஜிஆர் சட்டமன்றத்தில் பதில் சொல்கிறது, எதிர்கட்சிகள் வந்து கேட்குற கேள்விகளுக்கு இவருக்கு பதில் உரை ஒன்று தனியாக கொடுப்பார், தனியாக கொடுப்பார். அது போக மொத்தமாக சொல்லுவார். அந்த பதில் சொல்கிறதெல்லாம் வந்து அந்த உரைகளை தயார் பண்ணி கொடுக்குற வேலை வந்து சுவாமி நம்ம மகாலிங்கத்துக்கு. ஏன்னா அவர் கையெழுத்து வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், படிக்கிறதுக்கு எம்ஜிஆருக்கு ஈஸியாக இருந்தது. அந்த டைம் தான் வந்து பிச்சாண்டி ஐஏஎஸ், அதாவது எம்ஜிஆர் கிட்ட வந்து அரசு நேர்முக உதவியாளராக வந்து சேர்ந்தது பிச்சாண்டி ஐஏஎஸ். அவரும் கூட அவர் சொன்னார், அவர் சொல்கிறாரு, அவர் கையெழுத்தை பார்த்து அவர் எப்படி தயார் பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பெருந்தன்மையாக சொல்கிறார் பிச்சாண்டி. அது அதாவது அந்த அந்த தயார் பண்ணுற அந்த வேலை செய்ய அந்த செய்யும்போது அது என்னென்னா வழக்கு தமிழ், பேச்சு தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, பேச்சு தமிழ். அவர்கள் வந்தார்கள் சென்றார்கள், அவங்க வந்தாங்க போனாங்க அப்படிங்கிற அந்த மாதிரி அந்த மாதிரி தமிழில் சொல்கிறதுக்கு அதை அதுக்கு கரெக்டாக மாற்றி கொடுத்தார் எம்ஜி. இவர் வந்து மகாலிங்கம் வந்து மாற்றி கொடுத்தார். ஸோ அதுவும் வந்து எம்ஜிஆர் வந்து ரொம்ப ஈர்த்தது. அவரோட ஒவ்வொரு செயல்பாடுமே வந்து அதாவது ஒரு ஒரு பிளாட்டிங் பேப்பர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மையப்பட்டா பட்டுன்னு உறிஞ்சிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே டக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிக்கிட்டு செய்கிறத பார்த்து எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனோட விளைவு, இவருடைய உழைப்பினுடைய விளைவு என்னென்னா, மகாலிங்கம் பின்னாடி மகாலிங்கம் திருமணம், அதுக்கு அடுத்து அவர் சகோதரிகள் திருமணம், அதுக்கப்புறம் வந்து சுவாமிநாதன் திருமணம், அத்தனையும் வந்து எம்ஜிஆர் நடத்தி வச்சார். எம்ஜிஆர் நடத்தி வச்சார். திருமண செலவுகள் முழுவதும் எம்ஜிஆருடையது. யோசிச்சு பாருங்க. ஆ அவர் முதலமைச்சர் ஆகிட்டா கூட என்னென்னமோ ஏதேதோ வருமானங்களை வர வச்சு இது பண்ணி அந்த அத்தனை குடும்பங்களுடைய செலவு, மொத்த செலவு எம்ஜிஆரோட செலவு. குண்டு கல்யாணம் மட்டும் இருந்தப்போ எம்ஜிஆர் அமரார் ஆகிட்டார். அதனால் ஜானகியம்மா அந்த திருமணத்தை நடத்தி வச்சாங்க. அந்த செலவு முழுவதும் உங்களுடைய செலவு தான். ஸோ அந்த அளவு பார்த்துக்கிட்டார். அப்படி பார்த்துக்கிட்டப்போ ஒரு இது என்ன நடுவில் ஒரு விஷயம் சம்பவம் நடந்ததுன்னா, அதுதான் முக்கியமான மேட்டர். இவர் சின்ன வயசுக்காரரு வந்து எம்ஜிஆர் இவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நாங்கள் மற்ற பணியாளர்களுக்கு ரொம்ப வருஷமாக வேலை எம்ஜிஆர் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, டிரைவராக இருக்கிறவங்க, வாட்ச்மேனாக இருக்கிறவங்க, பியூனாக இருக்கிறவங்க, அதாவது சமையல் சமையலிருந்து பல பல்வேறு வேலைகள் எம்ஜிஆர்கிட்ட பல வேலைகள் இருக்குது. எல்லா வேலையும் பார்க்குறவங்க வந்து கண்ணை உறுத்துது. மகாலிங்கத்துக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் எம்ஜிஆர் தர்றாங்கிறத விட அவருக்கு அந்த வேலையினுடைய தன்மையை பொறுத்து அவருக்கு அந்த முக்கியத்துவம் தரப்படுது. அது வந்து கண்ணை உறுத்துது. கண்ணை உறுத்து என்னத்தை யார்கிட்ட போய் சொல்கிறது, என்ன குறைபட்டுக்கிறதுன்றது பொறுமுறாங்க. அது அதை அதெல்லாம் வந்து மகாலிங்கம் இவங்க ச தன்னை வந்து இப்படிலாம் வந்து பொறாமப்படுறாங்கிறதெல்லாம் வந்து அவர் கவனிக்கவே இல்லை. அந்த அந்த சைடே அவர் போகல. எம்ஜிஆர் சிஎம் ஆயிட்டார். சிஎம் ஆகும்போது இவங்க அப்போ தான் வந்து யோசித்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஜானகி அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஐயா கிட்ட நாங்கள் இவ்வளோ வருஷம் வேலை பார்க்குறோம், ஐயா எங்களை வந்து கவனிக்கிறதே இல்லை, எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதே இல்லை. ஒரு சின்ன பையன் அவனுக்கு போய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காரு, அவனுக்கு அவ்வளோ வேலை கொடுக்காரு, நாங்கள் இந்த வேலையை செய்ய மாட்டோமா, எங்களுக்கு செய்ய எங்களுக்கு எங்களுக்கு செய்ய தெரியாதா அப்படின்லாம் போய் குறைப்பட்டுக்கிறாங்க. அப்போது ஜானகியம்மா என்ன சொன்னாங்கன்னா, சரி அதை வந்து நான் ஐயா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சமயம் பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவர் எல்லாம் மௌனமாக கேட்டுக்கிட்டார், கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டார். சரி நான் அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டார். வேறு ஒன்றுமே அவர் சொல்ல வேறு ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. மாமலா ஆஃபீஸ், அதாவது இப்போ நினைவில்லாமல் இருக்கல அந்த இடத்துல ஒரு நாள் வந்து எல்லா பணியாளர்களும் வர வேண்டிய சூழ்நிலை, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. பேசிகிட்டு இருக்கும்போது அதாவது உங்ககிட்ட எஸ்எஸ்சி எஸ்எல்சி சர்டிஃபிகேட் இருந்தால் கொண்டு வந்து கொடுங்க.
வேற ஒன்றும் எதுவுமே அவர் பேசல. எஸ்எல் சர்டிஃபிகேட் இருந்தால் கொண்டு வந்து கொடுங்க, உங்களுக்கு அரசாங்கத்தில் நல்ல வேலையை நான் வந்து நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், அதை நான் செய்ய முடியும், ஆனால் சர்டிஃபிகேட் வேணும், அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் இல்லாமல் நீங்கள் இப்படி இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்கிறது எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஒருத்தர் வாட்ச்மேனாக வேலை பார்க்குறீங்க, ஒருத்தர் சமையல்கார வேலை பார்க்குறீங்க, ஒருத்தர் வந்து கார் ஓட்டுறாரு, இது மாதிரி எல்லாம் உங்களை இப்படிலாம் வேலை வாங்குறேன்னு எனக்கு ரொம்ப மனசு, நான் ரொம்ப மன கஷ்டப்படுறேன். ஆனால் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒன்று நீங்கள் விரும்புகிற நீங்கள் ஒரு பெரிய நல்ல ஒரு வேலையை வந்து உங்களுக்கு என்னால் உருவாக்கி தர முடியும், அது என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாருங்க. அவ்வளோதான், வாய் திறக்கல யாரும். இது இதுக்கு மேலே அவர்கிட்ட பேச முடியாது, எல்லாம் மௌனம் திரும்பிட்டாங்க. இப்படி இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை, ஒரு பிரச்சனையை எப்படி அணுகியிருக்காரு பாருங்க எம்ஜிஆர். அதாவது அவர் மகாலிங்கத்துக்கு இந்த மேட்டர் தெரியவே தெரியாது, இது நடந்த விஷயம் மகாலிங்கம் தெரியாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மகாலிங்கத்துக்கு இந்த விஷயத்த சொன்னாங்களாம். அப்போ அவர் எம்ஜிஆர் என்ன மாதிரி கொண்டாடுவார்? அது அது மாதிரி அப்படி ஒரு அனுபவம் வந்து மகாலிங்கத்துக்கு அவருக்கு கண்ணுக்கு நேருக்கு நேராக இல்லாமல் மறைமுகமாக நடந்த எம்ஜிஆர் அப்படி தன்னுடைய பணியாளரை வந்து அந்த மாதிரி கௌரவப்படுத்தினார். அதுதான் எம்ஜிஆரோட மேன்மை. அதாவது மகாலிங்கத்தினுடைய இது என்ன என்ன சிறப்புன்னா, அவர்கிட்ட அவர் வந்து அரசு பணிகள் மட்டும் இல்லை, எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட பணிகள் மட்டும் இல்லை, கட்சி பணிகளும் போய் இப்போ கவனிச்சார். அதாவது மாம்பழம் அலுவலகத்துக்கு போய் அங்கே போய் கட்சி பணிகளை பார்த்தாரு. தலைமை கழகம்ன்ற அண்ணா திராவிட மன்ற தலைமை கழகம்னு எம்ஜிஆர் பேர் வச்சிருக்காங்க, எம்ஜிஆர் மாளிகைன்னு. அதை கூட வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் நீளமான பேர், உலகத்திலேயே அது ரெண்டாவது நீளமான பே பேர் வச்சுருக்காங்க. பாரதிய ஜனதா மீது ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் ஒரு பேர் சூட்டத்தில் வந்து ஒரு கௌரவம் கொடுத்தாரு பாருங்க. அந்த கௌரவம் எடப்பாடி பழனிசாமி ஏன் செய்ய தெரியல? இப்படி இருக்கு. அந்த இடத்துல அங்கே போய் அந்த கட்சி பணிகள் பூராத்தையும் ஒரு மகாலிங்கம் கவனிச்சாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு ஐநூறு பேரோட நம்பர் அவருக்கு ஞாபகத்தில் இருக்கும். எப்போ யார் நம்பர் கேட்டாலும் டக்கு டக்கு டக்குன்னு சொல்வார். அவர் அவ்வளவு ஒரு அது ஒரு ஒரு ஹியூமன் கம்ப்யூட்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் மகாலிங்கம். அந்த மாதிரி அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. அவரை தெரியாத கட்சிக்காரங்க இருக்க முடியாது. அவர் அவர் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு அரசாங்கத்தில், எத்தனை பேருக்கு வந்து கட்சி பொறுப்பில் வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லாம் இவருடைய இவருடைய சிபாரிசு எல்லாமே எடுபட்டது, எதுவுமே ரிஜெக்ட் ஆகலை. எம்ஜிஆர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு நம்பி அவருக்கு கேட்ட வேலை, அதில் எந்த ஆதாயமும் கிடையாது. இவ்வளோ செஞ்சிருக்காருல, அவருக்கு எந்த ஆதாயமும் கிடையாது மகாலிங்கத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தவறி போயிட்டாருங்கிறப்போ எப்படி வரணும் இந்த கட்சிக்காரங்க? எப்படி இன்னும் அறிக்கை விடுறாங்க? எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் அறிக்கை விடுறாங்க. அவங்க என்ன வேணா இருக்கட்டும், என்ன மகாலிங்கத்தை விட நீங்கள் பெரிய ஆளுகள் கிடையாது.
அந்த உழைப்பு, அந்த தன்மை, தியாகத்தினுடைய அடிப்படையில் கவனித்து பார்த்தீங்கன்னா அவரோட நீங்கள் பெரிய ஆள் கிடையாது. ஏன் போகலை? அதாவது இவர் போனாராம், அதாவது ஜெயக்குமார் போயிருக்கார் போல் இருக்கு. பொன்னையன் மட்டும்தான் இருந்து அது அது இறுதிச் சடங்குகள் கடைசி வரைக்கும், அது சுடுகாடு வரைக்கும் போய் இருந்து ஈமச்சடங்குகள் முடிகிற வரைக்குமே இருந்துட்டு வந்திருக்கார். திருப்பி வந்து அவர் இன்னொரு நாள் வந்து காரியம் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் பொன்னையன் போயிருக்காரு. இந்த கட்சிக்காரங்க யாரும் போகலைங்க. ஆ அப்போ என்ன அந்த இந்த இந்த இயக்கம், திராவிட இயக்கம்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க, நீங்கள் வந்து கொண்டாடிக்கிறீங்க. ஒரு ஒருத்தருடைய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு உழைப்பாளி வந்து எம்ஜிஆர் கிட்ட உண்மையாக இருந்த ஒரு கட்சி சார்பாகவே அவருக்கு இரங்கல் கூட்டம் போட்டிருக்கணும், அது செய்யலை. இது இது மாதிரி வந்து குற்றச்சாட்டுகள் நமக்கு நிறைய இருக்குது. இருந்தாலும் அந்த அவருடைய தியாகமும் அவருடைய உழைப்பும் இந்த பண்பும் வந்து வீண் போகாது. இப்போ நாங்கள் சொல்லலையா, அதை நாங்கள் நினைவு கூறலையா? அதுதான். நன்றி, வணக்கம்.